அவ்வளவுதான் அண்ணா, மெசேஜ் வரல அதுக்கப்புறம்.
ஆ மோனோலிஷா, அன்பு உடன்பிறப்பு, உங்களை வருக வருக என வரவேற்கிறேன். வந்தது மட்டுமல்ல, சிறப்பா எல்லாரும் கூட நல்லா ஜாலியா பேசுறீங்க. இப்படிதான் இருக்கணும். கண்டிப்பா கண்டிப்பா.
கண்டிப்பா என்னோட லைவ் என்னோட live Flora done like nice okay.
Aditya அவர்களே, நீங்களும் பேசுங்க. நான் அந்த மைக்கை கட் பண்றேன். சகோதரி பேசுவாங்க. சக்தி,
பூன் ஆர்பி சிஸ்டர் சொல்லியிருக்காங்க, பூந்தளிர் அக்கா அனைவருக்கும் ரம்யா அம்மா அவர்களும் ஓ சாரி பூந்தளிர் அக்கா அவர்களும் ரம்யா அம்மா அவர்களும் நான் மாலை வணக்கம் சொன்னேன், என்னை யாருமே ரிப்ளை பண்ணல சொல்லியிருக்காங்க. ஐயோ, சரி சிஸ்டர், உங்க சார்பா நான் உங்களுக்கு சொல்றேன். இனிய மாலை வணக்கம். டீ காஃபி குடிச்சிட்டீங்களா? எப்படி இருக்கிறீங்க அக்கா? உங்க ஃபேவரேட் கலர் என்ன? என்னோட ஃபேவரேட் கலரா? பர்பிள் எனக்கு ரொம்ப பிடிக்கும். வாழ்க வளமுடன் நலமுடன் அண்ணா, வாழ்க வளமுடன் நலமுடன் உடன் பிறப்பே. நவீன் ஆதித்யா பிரதர் சொல்லியிருக்காங்க. நவீன் ஆதித்யா பிரதர் வாழ்க வளமுடன் நலமுடன் சொல்லியிருக்காங்க அண்ணா. அடுத்து இந்த உடன்பிறப்பே நான் தானா? Okay okay, thank you thank you brother, ரொம்ப நன்றி. என்னோட சேனல் நேம் ஃப்ளோரா ஃபேமிலி. முடிஞ்சா என்னோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்க. சக்தி உடன்பிறப்பே, நீங்க எந்த ஊர்? நான் பாம்பேல இருக்கிறேன் அண்ணா. என்னோட ஊர் வந்து திருநெல்வேலி மாவட்டம், இருக்கிறது மும்பைல இருக்கிறேன்.
இன்னொரு அரை மணி நேரம் இருக்கு. யாராவது மேல வந்து பேசணும் விரும்புறீங்கன்னா கம்யூனிட்டி போஸ்ட்ல நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். கண்டிப்பா அதை தொட்டு மேல வரலாம். ஆனா வர்றேன்னு சொல்லணும். அப்பதான் இந்த தங்கச்சியை கீழே இறக்குவேன். ஓகே ஓகேன்னு சொன்ன பிறகு தங்கச்சி கீழே இறங்க. இல்லைன்னா நீங்க பேசுங்க, நோ ப்ராப்ளம். சரி பேசுங்க.
சிஸ்டர் டீ காஃபி குடிச்சிட்டேன். அனைவரும் நலம், நீங்கள் அனைவரும் நலமா? இன்று போல் என்றும் வாழ்க வளமுடன். இப்படிக்கு R P. Okay okay, thank you sister. நாங்க எல்லாரும் நல்லா இருக்கிறோம், ரொம்ப நன்றி. ஆர்பி மாலை வணக்கம் சொல்லிட்டாங்க ஜெயா சிஸ்டர். நீங்க ரொம்ப வருத்தப்பட்டீங்களா? ஜெயா சிஸ்டர் சொல்லிட்டாங்க, கவனிச்சிருக்க மாட்டாங்க, வேற ஒண்ணும் இல்ல, சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் இல்ல, கவனிச்சிருக்க மாட்டாங்க. மோனலிசா சிஸ்டர் குட் ஈவினிங் சொல்லியிருக்காங்க மணி பிரதர். என்றென்றும் இறைவன் அருள் கிடைக்கட்டும் சக்தி உடன் பிறப்பே. நன்றி நன்றி அண்ணா, மிக்க நன்றி. நீங்களும் உங்கள் குடும்பமும் சகல செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. இந்த தங்கையோட வாழ்த்துக்கள்.
எந்த ஊரு நவீன் பிரதர் உங்களுக்கு? நிவன் நிவன் பிரதர்.
நம்ம வில்லேஜ் ஃபேமிலி ஆனந்தி சகோதரி வர்றேன்னு சொன்னாங்க, வந்தாங்க, ஒரு பதிவு போட்டாங்க, எஸ் ஆயிட்டாங்க போல இருக்கு. நம்ம ஜெயா சகோதரி மேலே வந்து பேசுவாங்க. இன்னைக்கு அவங்க சூழ்நிலையும் சரியில்லை போல இருக்கு. பரவாயில்ல, ஒவ்வொரு நாள் ஒருத்தர் பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பாபு அண்ணா மாலை வணக்கம். சிஸ்டர் மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. சுப்பிரமணிய அண்ணா வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க அண்ணா? பாபு அண்ணா லைவ்ல டுகெதர் லைவ் வரீங்களா? போஸ்ட்ல பாருங்க, லிங்க் இருக்கும். நான் வேணா கொஞ்ச நேரம் கீழே இறங்கிக்கிறேன். ஹாய் சொல்லியிருக்காங்க. ஐயோ ஜெயா சிஸ்டர் என்னமோ போட்டு டெலிட் பண்ணிட்டாங்களே. ஜெயா சிஸ்டர் மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க. விஎம்எஸ் அண்ணா. ஆர்பி அக்கா கவனிக்கல. ஓகே ஓகே, ஆர்பி சிஸ்டர் கவனிக்கல, இல்லைன்னா கண்டிப்பா சொல்லியிருப்பாங்க. விஎம்எஸ் சகோதரா மாலை வணக்கம் சொல்லியிருக்காங்க ஜெயா சிஸ்டர். பரவாயில்லை பூந்தளிர் அக்கா அவர்களை நான் அப்படித்தான் நினைத்தேன். நீங்கள் லைவ் பார்க்கிற இன்பத்தில் என்னை மறந்து விட்டீர்கள் என்று நினைத்தேன். சரி சரி, பதினைந்தாவது லைக்கு, நன்றி அண்ணா. மும்பை எப்படி இருக்கு? அங்க வந்து பல ஆண்டுகள் ஆயிற்று. நான் வந்து பதினைந்து வருடங்கள் முன்பு. அப்படியா, சரி சரி. மூன்று நாளாக விடாமல் மழை.